Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மருத்துவர் திரு kantharaj அவர்கள். வணக்கம். தமிழ்நாட்டில் குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகரத்தை பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த விக்கிரவாண்டி தேர்தல் ரிசல்ட்டு ஒட்டி இப்போ அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவும் இணைந்து களமாடுவதற்கு திட்டமிடுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா எடப்பாடிக்கு அறிவுறுத்தல் கொடுத்துருக்காங்க கட்சிக்காரங்க, இந்த மாதிரி நாம் தமிழர் நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு. ஏற்கனவே விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக கிட்டையும் தேமுதிக கிட்டையும் seeman அவர்கள் மன்றாடியதை பார்த்தோம். நான் உங்களுக்காக நான் வந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கேன், எனக்காக கொஞ்சம் வந்து நீங்கள் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இப்போ அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? நாம் தமிழரும் அதிமுகவும் சேர்ந்து வந்தால் திமுகவுக்கு ஒரு பின்னடைவாக இருக்குமா?
பின்னடைவாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் மகத்தான வெற்றிகளை கொடுத்தவர்கள், பேர்பட்ட கட்சி ரெண்டு பேரும். இதுவரையிலும் எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சி 500 ஓட்டு 600 ஓட்டு வித்தியாசத்தில் தானே தோற்றுருக்காங்க. பயங்கரமான போட்டியில் போட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட கட்சி அவங்களும் அதிமுக ரெட்டை இலையை வச்சுக்கிட்டு எப்பேற்பட்ட வெற்றிகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ரெண்டு பேரும் சேரும்போது திமுக பயந்து தான்.
இல்லை, 8% வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய சீமானும் எடப்பாடியும் சேர்றப்போ
அவர் சீமானு எடப்பாடி எத்தனை பர்சன்ட் வச்சுருக்காரு? எத்தனை பர்சன்ட் வச்சுருக்காரு? இது 8%, 92% இவர்கிட்ட இல்லை. அது ஒத்துக்கிறீங்களா? 8% இருக்குதுனாக்கா 8% எனக்கு கூட இருக்குதுங்க வாக்கு வங்கி. சீமானுடைய சாமர்த்தியம் என்னன்னாக்கா, ஒரு தேர்தலில் கூட அவரும் தொடர்ந்து தேர்தலில் நின்றுட்டு இருக்கார். ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் கூட வாங்கினதில் ஒரு கவுன்சிலர் போஸ்ட் கூட அவர் வாங்க வந்ததில்லை. எப்படியோ ஏதோ என்ன ஜகஜாலமோ என்ன மாயஜாலமோ தெரியல, அவர் ஒரு தலைவராகவே இருந்துக்கிட்டு இருக்காரு. போன தேர்தலில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து தமிழ்நாட்டோட மூணாவது பெரிய கட்சின்னு அங்கீகாரம் கொடுத்தாங்க. எப்படின்னு யாருக்குமே தெரியல. அதிமுக, திமுக, அதிமுக அடுத்த அப்படி மிகப்பெரிய கட்சி seeman கட்சி, அந்த நாம் தமிழர் கட்சின்னாங்க. தேர்தல் ஆணையம் கொடுத்துச்சு. அது யாருக்குமே தெரியல. ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்காத கட்சி வந்து தேர்தல் ஆணையத்துடைய கணக்கு பிரகாரம் மூணாவது பெரிய கட்சி. அப்புறம் இந்த தடவை ஒரு இடத்துல கூட இது டெபாசிட் வாங்கலை, அங்கீகாரம் கொடுக்குறாங்க தேசிய கட்சின்னு தேர்தல் ஆணையம். அதுலேருந்து என்ன தெரியுது? பாஜகவுக்கு அவர் அந்த அப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய செல்ல குழந்தையா seeman இருக்கிறார், அவங்க கட்சி இருக்குதுங்கிறதுக்கு ஆதாரம் தெரியுது அவங்களுக்கு. அதே சமயத்தில் பாமகவுடைய அங்கீகாரத்தை இல்லைன்ட்டாங்க. ஒரு 10,000 ஓட்டு வித்தியாசத்தில் அவங்க தோத்தாங்க. அந்த கட்சிக்கு அங்கீகாரம் போயிடுச்சு.
ஆனால் ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்காத ஒரு கட்சிக்கு தேர்தல் ஆணையம் வந்து
இல்லை, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் விவசாய சின்னம் அவங்களுக்கு ஒதுக்குற மைக்கு சின்னம் தான் கொடுத்தாங்க, ஒளி வாங்கின்னு தான் கொடுத்தாங்க அப்படின்னு.
எல்லாம் கொடுத்தா கூட என்ன ஒரு இடம் அது சரி, அதனால என்னாச்சு சொல்லுங்க? கொடுத்ததுனால மக்கள் அப்படியே பெருவாரியாக வந்து ஓட்டு போட்டாங்களா? அவங்களுக்கு தகராறுலாம் பண்ணதான் நீங்கள் சொல்கிறீங்க, அதைத்தானே இது பண்ண வர்றீங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கீகாரம் கொடுத்தாங்களா? அது எப்படி கொடுத்தாங்க? ஆக அவங்க பாஜகவுடைய பி டீம்ங்கிறதுக்கு இதை விட பெரிய ஆதாரம் என்ன இருக்குது? ஏன்னா காலாகாலமாக எல்லாருமே சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவுடைய கையாளாக தான் இருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் சில நீதிபதிகளை வச்சுக்கிட்டு தான் பாஜக ஆட்சி நடத்துங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒவ்வொரு தடவையும் டெபாசிட்டே வாங்காத ஒரு கட்சிக்கு ஒரு தடவை மூணாவது பெரிய கட்சின்னு அங்கீகாரம், ஒரு தடவை வந்து அங்கீகாரமே இல்லாத ஒரு கட்சிக்கு அங்கீகாரம் கொடுக்குறீங்க. அப்படின்னா தேர்தல் ஆணையத்துடைய செல்ல குழந்தைய அவர் எப்படி மாறினார், எதனால் மாறினார், என்ன பின்னணி, இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா தெரியும். பாஜகவுடைய பி டீமுங்கிறதுக்கு இதெல்லாம் ஆதாரம் இருக்குது. அவர் பார்த்தாரு, ஒண்டியாக தனியாக ஆவர்த்தனம் பண்ணி பார்த்தாரு, ஒன்றும் எடுபடலை. இதுக்கு நீங்கள் கொடுக்காத விளம்பரமே கிடையாது. இப்போ மீடியாக்கள் வந்து சீமான எதை பற்றி கேட்டாலும் பைடன் தேர்தலும் ட்ரம்ப் ஜெயிப்பாரா இதில் அப்படின்னு அதை பற்றி பேசிக்கிட்டு போது இதில் சீமானின் பங்கு என்ன இருக்குன்னு வைங்க, அந்த மாதிரி கேட்ட ஆளுங்க நீங்கள். அப்படியே அவரை தூக்கி விட்டீங்க. என்ன பண்ண முடிஞ்சது உங்களால்? அப்புறம் என்ன சொல்லுவீங்க? அவர் தனியாக நின்னாருங்களா, அந்த தைரியத்தை பாரு. தனியாக ஏன் நிற்கிறேன்னா என் கூட யாரும் சேரல, அவ்வளோதான் காரணம். இப்போ ஏன்னா தனியாக நின்னா என்ன சொல்லுவீங்க? காந்தராஜ ஒருத்தர் சேர்ந்துல தனியாக கிடக்கிறான் அப்படிங்க. ஆனால் seeman தனியாக நிற்கிறாருங்க வீரர். அப்படியெல்லாம் தூக்கி விட்டு பார்த்தீங்க, நடந்ததா? ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, மீடியாக்கள் ஒரு ஆளுக்கு விளம்பரம் கொடுக்க முடியும், மக்கள் செல்வாக்கை கொண்டு வந்துட முடியாது. தினத்தந்தி பத்திரிகை நடத்தின ஆதித்தனார் இதே நாம் தமிழர்கள் பேரில் கட்சியை நடத்தினார். தினத்தந்தி அன்னைக்கு வந்து நம்பர் 1 பத்திரிக்கை. தமிழ்நாடே வந்து தினத்தந்தி படிச்சுட்டு தான் போங்கிற அளவுக்கு இருந்த காலத்தில் ஒரு கட்சி நடத்தினார். நடக்கலையே, கடைசியில் திமுக போய் சரண்டரானார். விளம்பரம் தான் கொடுக்க முடியும். தினசரி ஆதித்தனாரை தூக்கி பிடிச்சி நீங்கள் விளம்பரம் கொடுத்தாலும் மக்கள் மத்தியில் நிற்கலையே. ஆனால் விளம்பரம் உங்களுக்கு நான் ஊடகத்துக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ காந்தராஜர் நீங்கள் எவ்வளோ தூக்கி பிடிக்கலாம், தலைவன் ஆகிட முடியாது. அதுக்கு எனக்கு சில தகுதிகள் வேணும், சில வேலைகள் செய்யணும். அதெல்லாம் செய்யாமல் வந்து ஊடகத்தினுடைய செல்வாக்கை வச்சுக்கிட்டு விளம்பரப்படுத்திக்கு போடலாம், என் பேர் தெரிஞ்சுக்கலாம் எல்லாரும், அது என்ன தலைவனாக்காது. அதை தான் சீமானுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இதை பற்றிக்கு மேலே பேசுனாங்க அவங்க கட்சிக்காரங்க வந்து எங்கள் அம்மா அக்கா இப்போ வீட்டில் ஒரு பொம்பளை பாக்கி இல்லாமல் விமர்சனம் பண்ணி போடுவாங்க. ஏன்னா அது நிறைய வாங்கியிருக்கிறேன். அந்த கட்சியில் அந்த கண்ணியம் இருக்குது, ரொம்ப இருக்கும். எதிர்த்து பேசுகிறவங்களெல்லாம் அவங்க குடும்பத்தில் இருக்கிற பெண்களை எல்லாம் சேர்த்து பேசிட்டு வாங்க. அந்த மாதிரி தொண்டர்கள் அவர்கிட்ட இருக்காங்க.
இல்லை, இப்போ கூட வந்து விமர்சனங்கள் கலைஞர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் குறித்து விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. அது திரும்பவே வந்து பிரஸ் மீட்ல வந்து அதன் மூலியமாக சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை ஏற்படுத்த நினைக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒரு விமர்சனத்தின் மூலமாக இல்லை வந்து ஒரு தலைவரை வந்து சாடி பேசுறதுனால ஒரு சட்ட ஒழுங்கு ஏற்பட்டுருமா?
அவர் அதெல்லாம் முதல்லயே ட்ரை பண்ணாருங்க. கலைஞர் வந்து தெலுங்கர்னாருங்க.
அப்புறம் தான் சொன்னாங்க, உன் பொண்டாட்டி யாருன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் தானே வாய முடிக்கிட்டாரு. காளிமுத்தனுடைய தெலுங்கு மனைவிக்கு பிறந்தவங்க தான் அந்த அவங்க பேர் என்ன, அவங்க கயல்விழி.
ஆமா, கயல்.
எங்களுக்கு தெரியும் அந்த குடும்பம், எங்களுக்கு தெரிஞ்ச குடும்பம். அப்புறம் தான் கேட்டேன் நான், உன் பேரே சைமன், இந்த ஊருக்கு சம்மந்தம் இல்லாத பேர், நீ எப்படி தமிழன் கிளைம் பண்ணிட்டு சுத்துறேன்னு கேட்டேன் நான். கலைஞர்களுடைய இந்த கடவுள் கும்பிட்றாரோ இல்லையோ, உன் கடவுள் கூட ஃபாரின்லேருந்து இம்போர்ட் ஆன ஜீசஸ் இல்லை. அப்புறம் தான் மாற்றிக்கிட்டாரு, என் அப்பன் முருகன்னாரு. என்னென்னமோ ஸ்டண்டெல்லாம் அடித்தார், சினிமாக்கார ஸ்டண்டெல்லாம் அடித்தார். இன்றைக்கி அவருடைய நிலைமை என்னாச்சு? அதிமுககாரர்கள் என்னோட சேர்ந்துங்க, நான் வந்து உங்களோட சேர்றேன்னு கையேந்தி நிற்கிறாரு.
இல்ல, ஆனா அண்ணா திமுக ஒரு திராவிட கட்சி. ஆனா அவங்க வந்து அவங்க கட்சி கூட்டத்திலேயே வந்து நம்ம seeman கூட போனா என்னன்னு யோசிக்க தோணுதுன்னா அப்போ திராவிடம் என்ன?
அது அதிமுக ஒரு திராவிட கட்சின்னு யார் சொன்னால்? எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு, ஜெயலலிதாவோட முடிஞ்சு போச்சு. அது பழனிசாமியையும் பன்னீர்செல்வமும் வந்ததுக்கு பிறகு அது ஒரு கம்பெனி. அதிமுகங்கிற பேரில் ஒரு கம்பெனி. எலெக்ஷனில் நிற்கும், தோக்கும், போகும். அது எலெக்ஷன் நின்னாக்கா இவ்வளோ செலவு பண்ணால் இவ்வளோ லாபம் அடையலாங்கிற இது பேரில் நடக்கிற ஒரு கம்பெனி. அரசியல் செல்வாக்கு அதுக்கு இழந்து போய் ரொம்ப காலம் ஆச்சு. எந்த ஒரு மக்களுடைய போராட்டத்தில் அவங்க கலந்துக்கிட்டாங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர்னு பேர், அது தெரியுமா உங்களுக்கு? பழனிசாமி தான் எதிர்கட்சி தலைவர், தெரியுமில்ல?
ஆமா ஆமா.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சம்பளமெல்லாம் வாங்கிக்கிறாரு, காரு கீரெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு மக்கள் இதை போராட்டத்துக்கு போயிருக்காரு. அவரு. கள்ளச்சாராயம் காய்ச்சற ஒரு விஷயத்துல தான் அவர் முதல் முறையாக போராடினார். ஏன் போராடினார்னா, அந்த கள்ளக்குறிச்சி, அந்த கள்ளச்சாராய கேஸு நடந்த அந்த கள்ளக்குறிச்சியினுடைய எம்எல்ஏ வந்து பழனிசாமி கட்சியில் இருக்கிற செந்தில்நாதன். அவரை காப்பாற்றுறதுக்காக கருப்பு சட்டையெல்லாம் போட்டு அவர் மேலே பழி வந்துடக்கூடாதுங்கிறத காப்பாற்றுறதுக்காக ஒரு போராட்டம் நடத்த மாதிரி பண்ணார். மற்றபடி மக்கள் போராட்டம் ஏதாவது அசம்பிளிலேயே எங்கேயாவது ஒரு பேசியிருக்காரா பார்த்துருக்கீங்களா? பன்னீர்செல்வத்துக்கு அதிமுக வேட்டி கட்டக்கூடாது, பன்னீர்செல்வம் என் பக்கத்தில் உட்காரக்கூடாது, பன்னீர்செல்வம் இதை தவிர சட்டமன்றத்தில் பழனிசாமி வாயை திறந்து ஒரு மக்கள் பிரச்சனைக்காக பேசி பார்த்துருக்கீங்களா? இல்லை அந்த கட்சி மக்களுக்காக ஒரு போராட்டி, எலக்ட்ரிசிட்டி பில்லு ஏறி போச்சு, அது மாதிரி ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது. ஜம்முன்னு எதிர்கட்சி தலைவர் காரு, பங்களா, செக்யூரிட்டி, அமலாக்கத்தை பிரிவுல இருந்து பாதுகாப்பு, இதை தவிர அவர் என்ன பண்ணி
இப்போ முன்னாள் அமைச்சர்கள்லாம் அவர் தேடி போய் அழுத்தம் கொடுக்குறாங்க, ஒன்றிணைந்த அதிமுக உருவாகணும் அப்படின்னு. ஆனால் எடப்பாடி அதற்கு ஒத்து வருவாரா? சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்ட நபர்களை கட்சியில சேர்த்துக்கிட்டா அப்ப அவர் என்ன ஆவாருன்ற கேள்வி இருக்கு.
அவரே எங்க சேர்த்துக்கணும்? எம்ஜிஆர் வெளியே எம்ஜிஆர் கலைஞர், அவர் தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டார். என் கட்சி கொடியை யூஸ் பண்ணக்கூடாது, அவர் தனி கட்சியை தனி கொடியை வச்சார். என் சின்ன உதயசூரியனை பயன்படுத்தக்கூடாது, இரட்டை இலை கொண்டு வந்தார், கட்சியை ஆரம்பிச்சுட்டு போயிட்டார். அது மாதிரி நீங்களாம் ஒன்றா சேர்ந்து வேண்டாம், நீயே வச்சுக்க, தலைமை கழகத்தை நீயே வச்சுக்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் 1000 பேர் சம்பளம் கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு, அவங்களையும் நீயே வச்சுக்க, எனக்கு வேண்டாம், நீங்கள் ஒன்றா சேர்ந்து ஆரம்பிங்களேன், தொண்டை உன் பின்னாடி வரானா இல்லையா பாரு. அப்புறம் பாருங்க, என்னை எப்படியாவது சேர்த்து கொள்ளுங்கள்னு பழனிசாமி வருவார்.
தனித்தலைமை தனித்தலைமைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க, கரெக்டாகிடுச்சு. தனியாக தலைவராக இருக்கார், வேற யாரும் கூட ஒண்டியாக உட்காந்துட்டு இருக்காரு. அவர் கேட்டது நிறைவேறு, அவருடைய லட்சியம் நிறைவேறு.
அப்போ 2026 என்ன இலக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
2026 என்ன மாதிரியான எலெக்ஷன் நடக்குங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு உலகம் போகிற போக்கு பார்த்தா நாளைக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல முடியாது. இந்த மாதிரி தேர்தல் முறையே இல்லாமல் போகலாம். ஆன்லைனில் தேர்தல்கள் வந்தாலும் கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் இருக்காது. ஆன்லைனில் கூட்டங்கள் நடக்கும். ஆன்லைனில் வீட்டில் வந்து செல்ஃபோனை வச்சு பார்த்து இன்றைக்கி பேசுகிறான்னு பார்த்து அது மாதிரிலாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்லைனில் வாக்குகள் பதிவாக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கிற ஒரு காலத்தில் என்ன ஆகுன்னு யாருக்கு தெரியும்? எந்த கட்சி இருக்குன்னு யாருக்கு தெரியும்? இன்றைக்கி இருக்கிற கட்சிகள் அன்றைக்கி இருக்குமான்னு தெரியுமா? அடுத்த வருஷம் என்னவா மாறப்போகுதுன்னு யாருக்குங்க தெரியும்?
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.